இலக்கை நோக்கி முன்னேறுவதை பாதியிலேயே நிறுத்திவிடுவதுதான் நம்மிடம் உள்ள மிகப்பெரிய பலவீனம். வெற்றி அடைவதற்கான மிகப்பெரிய வழி இன்னொரு முறை முயற்சிப்பதுதான். Thomas Alva Edison. வாழ்க்கையில புத்திசாலியாக இருக்கிறது அவசியம்தான், அறிவாளியா இருக்கிறது அவசியம்தான், திறமைகளோடு இருக்கிறது அவசியம்தான். ஆனா அதை விட ரொம்ப அவசியமானது, முக்கியமானது என்ன அப்படின்னா விடாமுயற்சி. இந்த விடாமுயற்சியோடு இருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய வரம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க போட்ட ஒரு இலக்கின்படி, ஒரு கோல் படி, நீங்க போட்ட பிளான் படி நகரல அப்படின்னா, நீங்க எப்படியா இருந்தாலும் அதை நோக்கி நீங்க வந்து நகர்ந்துகிட்டே தான் வந்து இருக்கணும். அதை நோக்கி நீங்க முன்னேறிக்கிட்டே தான் இருக்கணும். இந்த வீடியோவை கேட்டுட்டு இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு முன்னாடி ஏதோ ஒரு இலக்கு இருக்கு. அது வந்து உங்களுடைய குடும்பமா இருக்கலாம், உங்களுடைய தொழிலாக இருக்கலாம், உங்களுடைய வேலையாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு விஷயம் சமூகத்துல நீங்க செய்யற ஒரு சேவையாக இருக்கலாம், உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரு கான்ட்ரிபியூஷனா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு. ஆனா உங்க முன்னாடி ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு இலக்கு கண்டிப்பாக இருக்கிறது என்பதை முதலில் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, எப்படியாகிலும் அந்த இலக்கை நோக்கி நீங்கள் நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். இதுதான் வந்து விடாமுயற்சி அப்படிங்கிறது. வாழ்க்கையில வெற்றி தோல்வி அப்படிங்கிற அந்த ரெண்டு விஷயங்களுக்குள்ள எது நமக்கானது அப்படிங்கிறத முடிவு பண்றது ரெண்டு முக்கியமான மனநிலை. ஒன்னு வந்து பொறுமை, ரெண்டாவது வந்து விடாமுயற்சி. பொதுவா உங்களுடைய இலக்கை அடையிற அந்த பயணத்துல சிறு சிறு தடைகள் வந்து உங்களுக்கு ஏற்படுறது வந்து சகஜமான ஒரு விஷயம். அல்லது எந்த ஒரு இலக்கை அடைவதற்கு முன்னாடி, சக்சஸ் அடையிறதுக்கு முன்னாடி ஏதோ சின்ன சின்ன தவறுகளோ சின்ன சின்ன தடைகளோ முட்டுக்கட்டைகளோ நம்முடைய வாழ்க்கையில வந்து வருவது இயல்பான ஒன்று. இப்போ ஒருவேளை நீங்க போட்டிருக்கிற பிளான் வந்து ஒர்க் ஆகல அப்படின்னா இது வந்து ஒரு ஒரு நிரந்தரமான ஒரு தோல்வி அப்படின்னு எல்லாம் எடுத்துக்க முடியாது. நெப்போலியன் ஹில் அவருடைய திங்க் அண்ட் க்ரோ ரிச் புத்தகத்துல ஒரு விஷயம் சொல்றாரு. என்னன்னா, தோல்வி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா டெம்பரவரி டிஃபீட், தற்காலிகமான ஒரு தடை மட்டும்தான் அப்படின்னு நெப்போலியன் ஹில் வந்து சொல்றாரு. இதுதான் வந்து உண்மை. ஏன்னா இன்னொரு முறை நீங்க முயற்சிக்கும் போது அது வந்து நடக்கலாம், நடக்காம போகலாம். இன்னொரு முறை முயற்சிக்கும் போது அது வந்து ஒரு அளவுக்கு அதை எப்படி செய்யறது அப்படிங்கிறத கத்துக்குவீங்க. இன்னொரு முறை நீங்கள் முயற்சிக்கும் போது நீங்கள் அதை செய்து விடுவீர்கள். ஆனால் முதல் முயற்சியிலேயோ ரெண்டாவது முயற்சியிலேயோ ஒரு பயணத்தையோ ஒரு இலக்கை நோக்கி அடையிற அந்த முயற்சியோ கைவிட்டுட்டா அதுதான் உண்மையான தோல்வி அப்படிங்கிறது. அப்போ இந்த தற்காலிகமான தடைகளை தாண்டி போ போவதற்கு உங்களுக்கு இந்த ரெண்டு விஷயம் நிச்சயமாக தேவைப்படுகிறது. அதுதான் வந்து பொறுமையும் விடாமுயற்சியும்.
நீங்க போட்ட பிளான் ஒர்க் அவுட் ஆகலையா, பிளானை மாத்துங்க, வேற வழியை ட்ரை பண்ணுங்க. எந்த ஒரு விஷயம் ஒர்க் ஆகுதோ அது வரைக்கும் நீங்க தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நிச்சயமாக அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். திருவள்ளுவர் சொல்லுகிறார் அழகாக, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய் வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, என்னதான் இருந்தாலும் எல்லாமே உங்களுக்கு எதிராக இருந்தாலும் உங்களுடைய முயற்சி, உங்களுடைய செயல், உங்களுடைய நீங்க இலக்கை நோக்கி அடியெடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உங்களை எப்படியாகிலும் உங்களுடைய இலக்குக்கு நேராக உங்களை வழி நடத்தி செல்லும். அநேக மக்கள் இன்னைக்கு வந்து ஒரு புதுசா ஒரு பிளான் போடுறாங்க. பிளான் ஏ பிளான் ஏ போட்ட உடனேயே அவங்க ஏதோ ஒரு சில முயற்சிகளை எடுக்கிறாங்க. அதுல சில தடைகள் வந்த உடனேயே ஒரு ரெண்டு ரெண்டு தடைகளை பார்க்குறாங்க, உடனே வந்து பின்வாங்கிடுறாங்க. இந்த இடத்துல முக்கியமானது அந்த விடாமுயற்சினா என்ன, அதை எப்போ பண்ணணும். ரெண்டாவது இந்த பேஷன்ஸ், அதாவது பொறுமையாக இருக்கிறதுனா என்ன, அதை எப்போ பண்ணணும் அப்படிங்கிறத ப்ராக்டிக்கலாக முதல்ல நம்ம வந்து புரிஞ்சுக்கிறது வந்து அவசியம். என்னதான் வந்து உங்களால் முயற்சி செய்ய முடியும், நீங்கள் வந்து தொடர்ந்து பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னாலும் ப்ராக்டிகாலிட்டி, அதாவது நடைமுறைக்கு சாத்தியம்னு ஒன்று இருக்கு. அதன் அடிப்படையில் போகிறது தான் வந்து இங்கே புத்திசாலித்தனம். இந்த இடத்துல ஒரு விஷயம் வேலைக்கே ஆகலை அப்படின்னா அதை கைவிடுவது நல்லதுதான். ஆனால் அதே சமயம் விடாமுயற்சி அப்படிங்கிறத வந்து உங்களுடைய இலக்கை நோக்கிய பயணத்தில் நிலைத்திருப்பது. நான் கீழே விழுந்தாலும் அந்த வழியில தான் இருக்கிறேன், நான் ஓரம் கட்டிடலை, நான் ஓரம் போய் விடு ஓரம் போய் நின்றுல, நான் வந்து போற பாதையில என்னால முன்னோக்கி பயணிக்க முடியலனாலும் நான் அதே பாதையில தான் இருக்கிறேன் அப்படிங்கிறதான் வந்து விடாமுயற்சி அப்படிங்கிறது. நீங்க போற பாதையில ஏதாவது தடைகள் வருதா, பொறுமையா இருங்க, அது வந்து விலகிடும். நீங்க பயணம் பண்ணுகிற அந்த வழியில ஏதாவது பின்னடைவுகள் ஏற்படுதா, உங்களுடைய இலக்கை அடையிறதுல உங்களுக்கு பின்னடைவு ஏற்படுச்சு அப்படின்னா கொஞ்சம் பொறுமையா இருங்க, அது வந்து சரியாயிரும். இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் வந்த உடனேயே உங்களோட இலக்கை தூக்கி போட்டு அட போங்கப்பா நமக்கு வேற வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வேலையை பார்க்க போயிடாதீங்க. ஏன்னா அது உங்களுடைய இலக்கு. உங்களுடைய இலக்கை நீங்க அடையல அப்படின்னா வேற யார் அடைய போறாங்க? வெற்றியாளர்களுடைய வாழ்க்கை நமக்கு கத்துக் கொடுக்கிற பாடம் ஒண்ணுதான். அவங்க எல்லாருமே வெற்றி அடைஞ்சவங்க, அதனாலதான் அவங்கள வெற்றியாளர்கள் அப்படின்னு சொல்றோம். ஆனா அவங்க வெற்றி அடைஞ்சாங்க, அந்த வெற்றி அடையிறதுக்கு முன்னாடி அவங்க சந்தித்த தோல்விகள் பல இருக்குது. தாமஸ் ஆல்வா எடிசனை வந்து மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லுவாங்க. அவர் அத்தனை ஆயிரம் முறை அந்த ஒரு பல்பு கண்டுபிடிக்கிற அந்த ப்ராஜெக்ட்ல வந்து ஃபெயிலியர், தோத்துக்கிட்டே இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம நிறைய உதாரணங்கள் நம்முடைய வாழ்க்கையில நம்மை கடந்து போகலாம், நம்ம கூடவே இருக்கலாம், நம்மை சுத்தி இருக்கலாம், நாம இருக்கிற ஊர்ல கூட இருக்கலாம். அப்துல் கலாம் ஐயா எடுத்துக்கலாமே, அவர் தன்னுடைய இலக்கை அடையிறதுல நிறைய தோல்விகளை சந்திச்சார். ஆனாலும் அவர் அவருடைய நிறைய விஷயங்களை நிறைவேற்றினார். அவருடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கையோடவும் விடாமுயற்சியோடும் தொடர்ந்து பல பயணங்களை செஞ்சு இன்னைக்கு அவருடைய பேரை ஞாப நாம பேசுற அளவுக்கு, ஞாபகம் வச்சிருக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சரித்திரத்தில் அவருடைய பேரை பதிச்சிருக்கிறாரு அப்படின்னா, தோல்விகளை மட்டுமே பார்க்காம வெற்றியை மட்டுமே அடைஞ்சதுனால அந்த விஷயம் நடந்துடல. இதைத்தான் நாம வந்து இந்த மாதிரியான நபர்கள்கிட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய முக்கியமான வாழ்க்கை பாடம். விடாமுயற்சி அப்படிங்கிறது வந்து ஒரு வகையான மனநிலை. அந்த மனநிலையை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்திக்க முடியும், நீங்க ஏற்படுத்திக்கணும். ஒரு தடவை நம்ம கீழே விழுந்துட்டோம் அப்படின்னா எழுந்துருங்க, சட்டையை தட்டி விடுங்க, தூசியை தட்டி விடுங்க. உங்களோட உங்களுக்கு நீங்க நடக்க வேண்டிய பாதை உங்க முன்னாடி இருக்கு, எழுந்து திரும்பவும் நடைபோட ஆரம்பிங்க. உங்களுக்கு என்ன பலம் இருக்குதோ அந்த பலத்தோட நீங்க நடைபோட ஆரம்பிங்க. நடக்க நடக்க உங்களுக்கு பலம் கூடும். இந்த விடாமுயற்சி அப்படிங்கிற மனநிலையை உங்களுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னா உங்களுக்கு சில விஷயங்கள் தேவைப்படுகிறது. நம்பர் ஒன், தெளிவான இலக்கு இருத்தல் முக்கியம். அதுக்கப்புறம் அந்த இலக்கை அடையிறதுக்கு உங்களுக்கு ஒரு பற்றி எரியக்கூடிய தீவிரமான விருப்பம், த பேர்னிங் டிசையர் அப்படின்னு சொல்லிட்டு நெப்போலியன் ஹில் சொல்லுவார். அந்த மாதிரியான ஒரு தீவிரமான விருப்பம் உங்களுக்குள்ள இருக்கிறது ரொம்பவும் முக்கியம். தெளிவான இலக்கு அப்படின்னா எனக்கு என்ன வேணும் அப்படின்னு வந்து முடிவு பண்றது மட்டும் தெளிவான இலக்கு கிடையாது. அந்த இலக்கை நான் அடையிறதுக்கு தேவையான ரூட் மேப், அதாவது ஆக்ஷன் பிளான், செயல் திட்டம், இதோடு கூடிய அத்தனை விஷயங்களும் இருக்கணும். ஸ்ட்ராட்டஜி இருக்கணும், அதுல அதுக்கு தேவையான என்னென்ன விஷயங்கள் தேவை அப்படிங்கிறது இருக்கணும். அதை எப்படியெல்லாம் நான் செய்ய போறேன் அப்படிங்கிறத முன்னாடியே வந்து எனக்குள்ள ஒரு விஷன் இருக்கணும். இத்தனை விஷயங்களும் அது இருந்துச்சுன்னா அதுதான் வந்து தெளிவான இலக்கு என்பது. நம்பர் டூ, தெளிவான செயல் திட்டம், ஆக்ஷன் பிளான் இருக்கணும். இப்போ ஒரு இலக்கு அப்படிங்கிறது வந்து இப்போ நான் எனக்கு ஒரு கோல் நோட் இருக்கு, அந்த கோல் நோட்டில் வந்து எழுதிட்டேன், நான் இந்த டேட்டுக்குள்ளே நான் இந்த இலக்கை அடையணும், நான் இதை செய்யணும், நான் இந்த பொசிஷன் அடையணும் அப்படின்னு ஒரு இலக்கை எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன். அது மட்டுமே வந்து ஒரு இலக்குன்னு எடுத்துக்க முடியாது. ஏன்னா ஒரு இலக்கு என்பதற்கு நீங்கள் அடையணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஒவ்வொரு நாளும் அந்த இலக்கை நோக்கி அடி எடுத்து வைக்கணும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை ஏதோ ஒரு சின்ன பர்சன்டேஜாவது இருக்கு. அப்போ அந்த விஷயம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா தெரியணும். ரெண்டாவது, ஒவ்வொரு நாளும் நீங்க அந்த விஷயத்தை நீங்க சரியாக செய்து வர வேண்டும். அந்த இலக்கை நோக்கிய பயணத்தை ஒவ்வொரு நாளும் நீங்கள் அடி எடுத்து வைத்து நடந்து கொண்டிருக்க வேண்டும். நம்பர் த்ரீ, எதிர்ப்பாற்றலை வளர்த்து கொள்ளுதல். எதிர்ப்பாற்றல் அப்படின்னா எதுக்கு அப்படின்னா உங்களுடைய பயணத்துல உங்களை டிஸ்கரேஜ் பண்றதுக்கு யாராவது இருப்பாங்க. நீங்க ஒரு பிளான் சொல்றீங்க, நான் இந்த மாதிரி பண்ணணும்ப்பா அப்படின்னு சொல்றீங்க, அட எதுக்குங்க அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத வேலை, அவங்க அப்படி பண்ணினாங்க அவங்கனாலே முடியல, நீங்க பண்ணிட போறீங்களா அப்படின்னு எல்லாம் அவங்கள டிஸ்கரேஜ் பண்றதுக்கு நிறைய பேர் கண்டிப்பாக இருப்பாங்க.
அது மட்டும் இல்லாம நெகட்டிவான ஃபீட்பேக்ஸ் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ஆட்கள் இருப்பாங்க, அல்லது சம்பவங்களோ சூழ்நிலைகளோ எல்லாம் இருக்கத்தான் செய்யும். இதற்கு எதிராக உங்களுக்கு ஆற்றல் தேவைப்படுகிறது. அந்த அந்த பலம் அப்படிங்கிறது வந்து, அந்த ஆற்றல் அப்படிங்கிறது உங்களுடைய மனோதிடம், உங்களுடைய மனோபலம். அந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த செல்ஃப் டெவலப்மெண்ட், சுய முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்கிறது. நாம் இங்க பார்த்துட்டு இருக்கிற அந்த டெய்லி மோட்டிவேஷன் வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக உங்களை வந்து உங்களால் முடியும் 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 அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் பண்றதுக்காக மட்டும் கிடையாது. இது வந்து ஒரு இன்ட்ரோஸ்பெக்ஷன் மாதிரி, அதாவது அகத்தாய்வு மாதிரி. உங்களை நீங்களே வந்து ஆய்வு செஞ்சு உங்களுக்குள்ள இருக்கிற நெகட்டிவான விஷயங்களை தூக்கி போட்டு பாசிட்டிவான விஷயங்களை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றது அப்படிங்கிற விஷயத்த படிப்படியாக சொல்லித்தரக்கூடிய பயிற்சி தான் இந்த டெய்லி மோட்டிவேஷன் வீடியோ சீரிஸ். பொதுவா சொல்லுவாங்க, ஒரு சிற்பி வந்து ஒரு சிலையை வந்து அந்த சிலையில ஒரு கல்லுல இருக்கக்கூடிய தேவையில்லாத பாகங்களை வெட்டி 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 எடுத்து ஒரு சிலையை உருவாக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, அந்த சிற்பி வந்து தேவையில்லாத பாகங்களை வெட்டி வெட்டி எறிவது வந்து என்ன அப்படின்னா ரிமூவ் பண்றது மட்டும் கிடையாது, எதை உருவாக்கணுமோ அந்த விஷயத்தையும் அங்க செய்யணும். தேவையில்லாத வெட்டி எடுக்கணும், தேவையானதை உருவாக்கணும். அப்பதான் வந்து அது அந்த ஒரு கல் அப்படிங்கிறது வந்து ஒரு அழகான ஒரு வடிவம் எடுத்து உருவம் எடுத்து ஒரு சிலையாக உருவெடுக்கும். அதே மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையிலையும் தேவையில்லாத பாகங்களை வெட்டி எடுக்கணும், தேவையான விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், உருவாக்கணும், செதுக்கி எடுக்கணும், வார்க்கணும். அப்பதான் உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். அதற்கான பயிற்சிகள் தான் இந்த டெய்லி மோட்டிவேஷன் வீடியோ சீரிஸ். தொடர்ச்சியா எல்லா வீடியோஸையும் பாருங்க, பார்த்து இதை வந்து இதில் சொல்லப்படுற விஷயங்களை பின்பற்றுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். கடைசியா நம்பர் ஃபோர், உங்களுடைய சப்போர்ட்டுக்கு இப்போ இந்த மாதிரியான சூழல் வரும்போது உங்களை மோட்டிவேட் பண்றதுக்கு, உங்களுக்கு ஐடியா கொடுக்கறதுக்கு, உங்களுக்கு ஆறுதல் கொடுப்பதற்கு, உங்களுக்கு பலம் கொடுப்பதற்கு சில நபர்களை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அது உங்களுடைய உறவினராக இருக்கலாம், உங்களுடைய நண்பராக இருக்கலாம், எந்த மாதிரி வேணாலும் இருக்கலாம். அந்த மாதிரி பாசிட்டிவா அப்ரோச் பண்ணக்கூடிய, பாசிட்டிவா ஐடியா சொல்லக்கூடிய நபர்களை உங்களுடைய வசமாக்கி கொள்ளுங்கள். அவங்களோட நீங்க இருங்க, அவங்களுடைய அடிக்கடி அவங்களுடைய சப்போர்ட் கேளுங்க. அது மட்டும் இல்லாம மென்டார்ஷிப் என்று சொல்லப்படுகிற உங்களுடைய துறையில் உங்களுடைய துறை சார்ந்த வல்லுநர்களிடத்துல ஐடியா கேட்டு அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிற விஷயங்களும் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு வாங்க. நிச்சயமாக நீங்க மிக வேகமாக உங்களுடைய வழியில முன்னேறுவீங்க. இந்த வீடியோவினுடைய கடைசி பகுதிக்கு நாம வந்திருக்கிறோம். நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்க ஆல்ரெடி ஒரு நோட் போட்டிருப்பீங்க. அந்த நோட்ல வந்து தொடர்ச்சியாக வரக்கூடிய டெய்லி மோட்டிவேஷன் சீரீஸ்ல வரக்கூடிய விஷயங்களை வந்து நோட்ஸ் எடுத்திருப்பீங்க. கேட்குற கேள்விகளுக்கு அந்த இன்ட்ரோஸ்பெக்ஷன் அகத்தாய்வுக்கு நீங்க பதில்களை எழுதியிருப்பீங்க. இப்போ உங்களுடைய இலக்கு என்ன, ரெண்டாவது, உங்களுடைய இலக்கு தெளிவாக இருக்குதா? அது ஆக்ஷன் பிளான் இருக்கா? அதற்கான விஷயங்களை, இல்லாத விஷயங்களை உருவாக்கிட்டு இருக்கிறீங்களா? தெரியாத விஷயங்களை கத்துக்கிட்டு இருக்கிறீங்களா? அப்படிங்கிற கேள்விக்கான பதில்களை எழுதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய நபர்கள் யார் யார் அப்படிங்கிறவங்களுடைய பெயர்களை பட்டியலிடுங்கள். இவங்க கிட்ட போனால் எனக்கு ஆறுதல் கிடைக்கும், எனக்கு மோட்டிவேஷன் கிடைக்கும், எனக்கு ஐடியா கிடைக்கும், இவங்களுக்கு வந்து உதவி செய்வாங்க அப்படின்னு இருக்கிறவங்களுடைய பெயர்களை நீங்கள் கீழே பட்டியலிட்டு வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக வரக்கூடிய வீடியோ சீரீஸை பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை மேம்படுவதற்கான எஜுகேஷன் இந்த வீடியோ சீரீஸ்ல இருக்க போகுது. இந்த வீடியோவை பத்தின உங்களுடைய மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங்.